அனைவருக்கும் வணக்கம். திமுக இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு மீடியாக்களை எந்த அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்காங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு பெரிய உதாரணம் தான் இப்போ நான் சொல்ல போற சம்பவம். நேத்து சேகர் பாபு வந்து ஒரு பிரஸ் மீட்ல வந்து ரொம்ப திமிர்தனத்தோட எப்பொழுதும் நடந்து பாருல, அதை விட ஒரு படி மேல போயிட்டு திமிர்தனத்தோட நடந்துட்டு போனாரு. அந்த பிரஸ் மீட்டை பார்த்த உடனே எனக்கு செம்ம கடுப்பா இருந்தது. சோ அதை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவை நான் என்னுடைய பேஜ்ல ஷேர் பண்ணி வச்சிருந்தேன் என்னுடைய வாட்ஸ்அப்ல. சரி, இன்னைக்கு அந்த கண்டென்ட்டை இன்னொரு முறை பார்த்துட்டு அதை தெளிவா புரிஞ்சுக்கிட்டு உங்ககிட்ட பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப இன்னைக்கு காலையில அந்த வீடியோவை நான் போய் பாக்குறப்போ அந்த வீடியோ அங்க இல்லைங்க, பிரைவேட் பண்ணப்பட்டிருக்கு அந்த வீடியோ. அந்த வீடியோவை பப்ளிஷ் பண்ணியிருந்தது ஒரு சேட்டலைட் சேனல் தான் அந்த வீடியோ வந்து போட்டிருந்தாங்க. பட் இன்னைக்கு காலையில போய் பாக்குறேன் அது பிரைவேட் பண்ணப்பட்டிருக்கு. வேற எந்த சேனல்லையுமே அந்த சேகர் பாபு அந்த திமிர்தனத்தோட நடந்துகிட்ட அந்த விஷயம் அப்படிங்கிறது இல்ல. சோ உங்களால புரிஞ்சிக்க முடியும் என்ன நடந்திருக்கும் அப்படின்னு. அந்த வீடியோ பப்ளிஷ் ஆனதுக்கு அப்புறம் அவங்களுக்கு என்ன அழுத்தம் கொடுக்கப்பட்டிருக்கும், யாருகிட்ட இருந்து கொடுக்கப்பட்டிருக்கும் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் உங்களாலே புரிஞ்சுக்க முடியும். அது என்ன சம்பவம், இந்த சேகர் பாபு ஏன் இவ்வளவு கோபமா இவ்வளவு ஆக்ரோஷமா இந்த விஷயத்துல இருக்காரு அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி Prabha Talks சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா நீங்க இருக்கீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில தான் நான் இங்க உட்காந்து பல விஷயங்களை ரொம்ப தைரியமா எடுத்து பேசிட்டு இருக்கேன். சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புறேன். என்ன நடந்தது அப்படின்னா, நேத்து சேகர் பாபு வந்து எங்க போயிட்டு வந்தாருன்னா தெரியலங்க. அவர் வரப்போ எங்கேயோ ஒரு கார்ல ஏற போறாரு. அப்போ பத்திரிகையாளர்கள் வந்து சந்திச்சு சில கேள்விகள் அப்படிங்கிறத வைக்கிறாங்க. பொதுவா ஒரு அமைச்சர் வந்தா அந்த மாதிரி கேள்விகள் வைக்கிறது அப்படிங்கிறது வழக்கமான விஷயம் தானே. சோ அதே மாதிரி ஃபர்ஸ்ட் அமைச்சர்கிட்ட என்ன ஒரு கேள்வி வைக்கப்படுது அப்படின்னா, ராயப்பேட்டை பேருந்து நிலையத்துல வந்து நிறைய பேர் குடிச்சிட்டு அங்கேயே படுத்து கிடக்காங்க, அங்கேயே சண்டை போடுறாங்க, பொதுமக்கள் வந்து அந்த பேருந்து நிலையத்தை சரியா பயன்படுத்த முடியல அப்படிங்கிற ஒரு அக்கறையில அங்கிருந்து அந்த மீடியாவில வேலை பார்க்கக்கூடியவங்களுக்கு அந்த கம்ப்ளைண்ட் அப்படிங்கிறது வந்திருக்கும். ஸோ அந்த அடிப்படையில அமைச்சர் சேகர் பாபு கிட்ட அந்த கேள்வி அப்படிங்கிறத கேட்கிறாங்க. அதுக்கு ஒரு பொறுப்பான அமைச்சர்னா என்னங்க பதில் சொல்ல முடியும்? அத மாதிரி இருந்தது அப்படின்னா அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய காவல் நிலையத்திட்ட சொல்லி நாங்க சரியான நடவடிக்கை எடுப்போம், அது என்ன அப்படிங்கிறத கவனத்தை கொண்டு வந்துட்டீங்களா சரி செய்வோம் அப்படின்னு தானே ஒரு பொறுப்பான அமைச்சர் சொல்லணும். ஆனா நம்ம சேகர் பாபு என்ன சொல்றாரு அப்படின்னா, நடந்துகிட்டே, அதுவும் நின்னுலாம் பேசல, நடந்துகிட்டே என்ன சொல்றாரு அப்படின்னா, நாங்களாம் குடிக்கிறது இல்ல, நான்லாம் குடிக்கிறது இல்ல அப்படின்னு ஒரு பதில சொல்றாரு. சரி, நீங்க குடிக்கல, நீங்க தானே நடத்துறீங்க, நீங்க தானே உங்க கட்சியில இருக்கக்கூடியவங்க தானே டாஸ்மார்க், அதாவது மதுபானத்தை அதிகமா தயாரிக்கிறாங்க, உங்க கட்சி தானே, உங்க அரசு தானே தமிழ்நாடு முழுக்க 6000 மதுபான கடைகளை திறந்து வச்சு அதை கூவி கூவி போறவன் வரவன்லாம் இழுத்து உள்ள போட்டு வித்துட்டு இருக்கீங்க. சோ அப்பனா அதுக்கு நீங்க தானே பொறுப்பு. நீங்க குடிக்கல அப்படின்னா, ஆனா நீங்க விக்கிறீங்க, நீங்க குடிக்கிறீங்களா இல்லையான்னு கூட இருக்கவங்களுக்கு தெரியும். அதை தேடி போனா அது வேற கதை, விட்டுருங்க. பட் என்ன அப்படின்னா, நீங்க தானே விற்கிறீங்க அப்படிங்கிறத ஒத்துக்கிறீங்கல்ல, நீங்க தான் அதை தயாரிக்கிறீங்க, உங்க கட்சி தான் தயாரிக்குது, உங்க கட்சியில இருக்கக்கூடிய நபர்கள் தான் தயாரிக்கிறாங்க அப்படிங்கிறத ஒத்துக்கிறீங்கல்ல. அப்பனா அங்க பொதுமக்கள் பாதிக்கப்படுறாங்க, அந்த மதுபானத்தால பாதிக்கப்படுறாங்க அப்படின்னா அதுக்கு நீங்க தானே பொறுப்பு. நீங்க தயாரிக்கல, நீங்க விற்கலன்னா கூட பொதுமக்கள் பாதிக்கப்படுறாங்கன்னா நீங்க தான் பொறுப்பேற்கணும். ஆனா இவ்வளவு விஷயத்த செஞ்சுட்டோம், அது வந்து நாங்க குடிக்கல, அதாவது நான் குடிக்கல, பொதுமக்களை எவனாவது குடிச்சிட்டு ஏதாவது பண்ணா போறான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த விஷயத்த கிராஸ் பண்றப்போ இன்னொரு கேள்வி அப்படிங்கிறது கேட்கப்படுது. என்ன கேக்குறாங்க அப்படின்னா, தூய்மை பணியாளர்கள் போராட்டம் அப்படின்னு கேக்குறாங்க. அதாவது அது என்ன கதைன்னு சொல்றேன். பட் கேக்குறப்போ என்ன சொல்றாரு அப்படின்னா, காது கேட்கல, காது கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு இவர் போறாருங்க. தூய்மை பணியாளர்கள் எவ்வளவு நாளா போராடிட்டு இருந்தாங்க, இன்னும் அந்த போராட்டம் நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு கூட பல தூய்மை பணியாளர்கள் வந்து உண்ணாவிரதம் போராட்டம் இருந்தாங்க, அவங்கள கைது செய்யற வேலை நடந்துட்டு இருக்கு. பட் அது சம்பந்தமா ஒரு கேள்வி கேட்கிறப்போ காது கேட்கல அப்படின்ட்டு போறாரு. நீங்க உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு வீடு வீடா வந்தீங்கல்ல, அப்ப வந்து மக்கள் காது கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு போனா உங்களுக்கு எப்படி இருக்கும்? இல்ல நாளைக்கு தேர்தலில் வந்து உங்கள் சின்னம் உதய சூரியன் அப்படின்லாம் பாட்டு போட்டுக்கிட்டு 4-5 பேரை வச்சுட்டு டான்ஸ் போட்டுட்டு கூட்டம் கூட்டமா வருவீங்கல்ல, அப்போ மக்கள் வந்து காது கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு போனா உங்களுக்கு எப்படி இருக்கும்? அப்படிதான் நாளைக்கும் சொல்லுவாங்க. இன்னைக்கு நீங்க சொன்னீங்கல்ல காது கேட்கல அப்படின்னு, இதெல்லாம் நிறைய பேர் பார்த்திருப்பாங்கல்ல. சோ அவங்க நாளைக்கு சொல்லுவாங்க, நீங்க ஏதாவது கேட்டு போறீங்க அப்படின்னா, உங்க தொகுதியிலேயே ஓட்டு கேட்டு போறீங்க அப்படின்னா காது கேட்கல சேகர் பாபு அமைச்சர் அவர்களே அப்படின்னு தான் அவங்க நாளைக்கு சொல்லுவாங்க. ஏன் இந்த விஷயத்தை அவாய்ட் பண்ணிட்டு இந்த சேகர் பாபு நபர் போனார் அப்படின்னா, இந்த தூய்மை பணியாளர்கள் போராட்டம் வந்து ஒரு 13 நாள் நடந்தது. அதுக்கப்புறம் இந்த அரசால அது வந்து ஒடுக்கப்பட்டது அப்படிங்கிற விஷயம் மட்டும்தான் நமக்கு தெரியும். அந்த விஷயத்தை மட்டும்தான் மீடியாக்கள் பெரிய அளவுல எடுத்து தொடர்ச்சியா பேசினாங்க. பட் அந்த போராட்டம் கலைக்கப்பட்டதுக்கு அப்புறம் நம்ம அதை பத்தி பெருசா பேசல. பட் அந்த போராட்டம் கலைக்கப்பட்டதுக்கு அப்புறம் அதை யார் அந்த போராட்டத்தை முன்னாடி நின்று எடுத்தாங்களோ அவங்க மேல வந்து வழக்கு போடுறது, வழக்கறிஞர்கள், சட்டக்கல்லூரி மாணவர்கள், அதுல யாரெல்லாம் முன்னாடி இருந்தாங்களோ அவங்க மேல வழக்கு போட்டு ஒரு பக்கம் அரசு அழுத்தம் கொடுத்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் இந்த தூய்மை பணியாளர்கள் இருக்காங்கல்ல, நீங்க வந்து எங்களை வந்து மாநகராட்சி பில்டிங் முன்னாடி இருந்து கலைச்சிட்டீங்க, பட் நாங்க எங்களுக்கு எங்கெல்லாம் இடம் கிடைக்குதோ போராடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஏரியாவிலேயே உட்காந்து போராடுறது, அவங்க வீட்டு முன்னாடியே உட்காந்து போராடுறது, நாங்க உண்ணாவிரதம் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ச்சியா இந்த போராட்டங்கள் அப்படிங்கிறது நடந்துகிட்டே இருக்குங்க. முன்னாடி நடந்தது வந்து ஒரு மாஸ் கிரௌட் இருந்தது, ஒரு முக்கியமான ஏரியாவில இருந்தது அப்படிங்கிறதுனால மீடியா வந்து பெரிய அளவுல அதை கவர் பண்ணாங்க. பட் இப்போ அங்கங்க சின்னதா நடக்கிறதுனால மீடியா கவர் பண்ணல. சோ இப்போ என்ன பண்ணாங்க அப்படின்னா, மெரினா பீச்சில் இருக்கக்கூடிய உழைப்பாளர்கள் சிலை அந்த ஒரு இடம் இருக்கும், அந்த இடத்து முன்னாடி உட்காந்து இந்த தூய்மை பணியாளர்கள் ஒரு கொஞ்சம் கிரௌடுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க எல்லாம் வந்து உட்காந்து நாங்க உண்ணாவிரத போராட்டமா, ஆல்ரெடி உண்ணாவிரதம் எல்லாமே இருந்துட்டு இருக்காங்க. மூணாவது நாளா உண்ணாவிரதம் அப்படிங்கிறது இன்னைக்கு அவங்க தொடர்ந்துகிட்டு இருந்த அதே நேரத்துல வந்து காவல்துறையை விட்டு இந்த அரசு என்ன பண்ணிருக்கு அப்படின்னா, அவங்களெல்லாம் அங்கேருந்து அப்புறப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு தெரியும், அங்க வந்து ஒரு நிழல் கிடையாது, ஒரு உட்காரத்துக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி கிடையாது, அவ்வளவு கஷ்டமான இடம். அந்த வெயில்ல உட்கார்ந்துருக்கவங்கள புடிச்சு தூக்குது, சாப்பிடாம உட்கார்ந்துருக்காங்க 2 நாளா. அவங்கள இந்த அரசும் இந்த காவல்துறையும் வந்து புடிச்சு அப்படியே இழுத்து தூக்குறப்போ மயக்கம் போட்டு விடுறாங்க. நிறைய பெண்கள் தான் உட்கார்ந்துருக்கவங்க, மயக்கம் போட்டு விடுறாங்க, அம்மா ஐயான்னு கத்துறாங்க. பட் அதை பத்திலாம் இந்த அரசுக்கும் இந்த காவல்துறைக்கும் கவலையே கிடையாது. 4-5 பெண் காவலர்கள் சேர்ந்து ஒரு பெண்ணை தூக்கிட்டு போயிட்டு வேன்ல ஏத்தி எங்க கொண்டு போய் விட போறாங்கன்னு தெரியல. சின்னதா இங்க போராட்டம் நடந்ததுன்னா கூட திரும்ப அது வந்து ஒரு தீ மாதிரி பத்தி பெரிய அளவுல ஆயிடுச்சு அப்படின்னா அது இன்னும் அரசுக்கு வந்து திரும்ப ஒரு அழுத்தமா போயிடும் அப்படிங்கிற அடிப்படையில இந்த விஷயத்த அரசு பண்ணிட்டு இருக்கு. சோ இவ்வளவு சம்பவம் அப்படிங்கிறது அந்த போராட்டம் 13 நாள் நடந்தது இல்ல, அதுக்கப்புறமும் இந்த விஷயம் எல்லாமே தொடர்ச்சியா நடந்துட்டு இருக்கு. பட் இது வெளியில தெரிஞ்சிடக்கூடாது. இதை பத்தி இப்ப சேகர் பாபு வந்து ஏதோ ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாரு, ஏதாவது பேசுறாரு அப்படின்னா நிறைய பேருக்கு தெரிய வந்துரும்ல. என்னது, தூய்மை பணியாளர்கள் இன்னும் போராடிட்டு இருக்காங்களா, அவங்க போராட்டம் முடிஞ்சு இல்லையா, இன்னும் நடக்குதா அப்படிங்கிற விஷயம் நிறைய பேருக்கு தெரிய வந்துரும்ல. இது வரைக்கும் நிறைய பேருக்கு தெரியல இப்படி ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது. ஏன்னா மீடியாவோட போக்கஸ் அங்க விழக்கூடாது அப்படிங்கிறதுல அரசு ரொம்ப கவனமா இருக்கிறதுனால அது அதோடைய வேலை அப்படிங்கறத தடுத்து நிறுத்துற வேலை அதெல்லாம் செஞ்சிட்டு இருக்கு. இவருக்கு இதுல என்ன ஒரு பெரிய அசிங்கம் அப்படின்னா, இவர் தான் இதுக்கு முன்னாடி வந்து அந்த மேயர் பிரியாவை கூட வச்சுட்டு எல்லாருக்கும் சாப்பாடு போடுறது என்ன, பொங்கல் போடுறது என்ன, எல்லாம் தூய்மை பணியாளர்கள் எல்லாம் நாங்க சொல்றதை கேட்டுட்டு வந்துட்டாங்க, யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்லாம் சொல்லி மீடியா முன்னாடி ஒரு இமேஜை கிரியேட் பண்ண நபர் இவரு தான். பட் அதெல்லாம் போலி. இந்த சேகர் பாபு போட்டது எல்லாமே செட்டிங்கு. அந்த ராம்கி நிறுவனத்தை சேர்ந்த ஊழியர்கள் இல்ல இவருக்கு ஜிங்ஜாங் அடிக்கக்கூடிய ஊழியர்களை வச்சு இந்த சம்பவத்தை நடத்தினாரு. பட் உண்மையா இதுக்காக போராடக்கூடிய ஊழியர்கள், தன்னுடைய ஊதியத்துக்காகவும் பணி நிரந்தரத்துக்காகவும் போராடக்கூடிய ஊழியர்கள் இன்னும் போராடிட்டு தான் இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு உதாரணமா தான் இவ்வளவு சம்பவங்கள் அப்படிங்கிறது தொடர்ச்சியா நடந்துட்டு இருக்கு. ஆனா என்ன, இந்த மீடியாவை தன்னுடைய கண்ட்ரோல்ல வச்சிருந்தா இங்க எல்லாத்தையும் மறைக்கலாம், எது வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிறதுக்கு உதாரணமா ஒரு எக்ஸாம்பிளா திமுக தன்னுடைய கண்ட்ரோல்ல எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு யார் யாரை என்ன கொடுத்து வாங்க முடியுமோ வாங்கி வச்சுக்கிட்டு இந்த போராட்டம் நடக்கிறதும் தெரியாம ஒரு பக்கம் பாத்துக்குது. ஒரு சேனல் வந்து இவர் அந்த திமிர்த்தனமா பேசக்கூடியதை வீடியோ எடுத்து அதை பப்ளிஷ் பண்ண அந்த வீடியோவையும் அந்த சேனலை வந்து பிரைவேட் பண்ண வைக்குது அப்படின்னா திமுகவுடைய இந்த மீடியா பலம் என்ன அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சிக்க வேண்டியது, நாம புரிஞ்சிக்க வேண்டியது அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். ஏன்னா 2026 தேர்தலில் இந்த மீடியாவோடைய அதோட முக்கியத்துவம் அப்படிங்கிறது, அந்த தேர்தலுடைய இதோட தாக்கம் அப்படிங்கிறது அந்த தேர்தலில் கண்டிப்பா பெரிய அளவுல இருக்கும். சோ என்ன நடக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இத மாதிரி நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்கள், அது அரசியல் சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம், இல்ல சமூகம் சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம், எதுவா இருந்தாலும் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க இருக்கீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில தான் நான் இங்க உட்காந்து பல விஷயங்களை எடுத்து பேசிட்டு இருக்கேன். சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புறேன். நன்றி.